எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெண்ணின் கருவளமிக்க நாட்களை கண்டறிவது எப்படி? வேகமாக கருத்தரிக்க நினைக்கும் தம்பதிகள் ovulation காலத்தில் உடலுறவில் ஈடுபட்டால் விரைவில் கருத்தரிக்கலாம். ஒரு பெண்ணின் கருவளமிக்க நாட்களை கண்டறிவது எப்படிங்கிறத பற்றி நான் இப்போ சொல்கிறேன். நன்கு முதிர்ந்த கருமுட்டை அண்டகத்தில் இருந்து கருப்பையினுள் வெளித்தள்ளும் நிகழ்வுதான் அண்ட விடுப்பு அல்லது ovulation சொல்றோம். ஒரு பெண் கருத்தரிப்பதற்கு ovulation மிகவும் முக்கியமானது. ovulation காலத்தில் உடலுறவில் ஈடுபடும் போது பெண்ணின் உடலில் நுழையும் விந்தணு கருமுட்டையுடன் இணைந்து கருப்பையினுள் கருவாக உருவாகும். ஆகவே வேகமாக கருத்தரிக்க நினைக்கும் தம்பதிகள் ovulation காலத்தில் உடலுறவில் ஈடுபட்டீங்கன்னா விரைவில் கருத்தரிக்கலாம். இருப்பினும் ஒரு பெண்ணின் ovulation காலத்தை எப்படி கண்டறியலாம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். ovulation காலத்தின் போது வெளிப்படும் சில அறிகுறிகளையும் இப்ப நான் சொல்றேன். ovulation காலமானது முதல் முதல் மாதவிடாய் சுழற்சி ஆரம்பித்த 13 அல்லது 14 நாட்களில் ஆரம்பிக்கும். சில பெண்களுக்கு இது வேறுபடும். குறிப்பிட்ட நாட்களில் இருந்து சிலருக்கு முன்பும் சிலருக்கு தாமதமாகவும் கூட ஆரம்பிக்கக்கூடும். இருந்தாலும் குறிப்பிட்ட அறிகுறிகளை கொண்டு பெண்ணின் ovulation காலத்தை அறிஞ்சு கொள்ளலாம். சில நாட்களாக உங்களது பாலுணர்ச்சி அதிகமாக இருந்தா அது ovulation காலத்தை குறிக்கும். இக்காலத்துல உடலுறவு கொண்டால் வேகமாக கருத்தரிக்கலாம். ovulation காலத்தில் பிசுபிசுப்பான வெள்ளை நிற திரவம் யோனியிலிருந்து வெளியேறும். இதுவும் ஒரு பெண்ணின் ovulation காலத்தை சுட்டிக்காட்டும். நிறைய பெண்களுக்கு மாதவிடாய் சுழற்சிக்கு பின் மார்பகங்கள் புண்ணாக இருக்கும். இது குறைந்த முக்கியத்துவமுடைய அடையாளம்தான். இருந்தாலும் மாதவிடாய் சுழற்சிக்கு பின் இந்த அறிகுறி தென்பட்டா அது ovulation காலத்தை குறிக்கும். ஒரு பெண்ணிற்கு ovulation காலத்தின் போது தன் துணையின் மீது ஈர்ப்பு அதிகரிக்கும். இதற்கு ஆணின் உடலில் உள்ள செக்ஸ் ஹார்மோன் பெண்ணின் வாசனை உணர்வை அதிகரித்து ஈர்ப்பதுதான். ovulation காலமாக இருந்தால் யோனியின் வாய் திறந்தும் மென்மையாகவும் இருக்கும். மேலும் இக்காலத்துல உடலுறவில் ஈடுபடும் போது குறைவான வலியை உணரக்கூடும். அது மட்டுமின்றி ovulation காலமாக இருந்தால் யோனி பகுதி வறட்சியுடனேயே இருக்காது. சில பெண்களுக்கு அடிவயிற்றுக்கு லேசான வலி ஏற்படும். அதுவும் இந்த வலி சில நிமிடங்களுக்கு அல்லது மணி நேரங்கள் வரை நீடிக்கும். அதோடு குமட்டல் அல்லது வெள்ளைப்படுதலுடன் வலியை அனுபவித்தால் அதுவும் ovulation காலத்தை குறிக்கும். ovulation காலத்தில் பெரும்பாலும் பெண்களுக்கு யோனியிலிருந்து இரத்தம் கலந்த நிறத்தில் வெள்ளைப்படுதல் ஏற்படும். எனவே இம்மாதிரியான அறிகுறி தென்பட்டா ovulation காலம் ஆரம்பமாகிடுச்சுன்னு அர்த்தம். இந்த காலத்துல நீங்க உடலுறவில் ஈடுபட்டீங்கன்னா கண்டிப்பா குழந்தை கரு உருவாவதற்கான சான்ஸ் அதிகமா இருக்கு. இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.